sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டிஎன்பிஎஸ்சி பிளானர் வந்தாச்சு. இப்போ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ படிக்க ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு 3 சந்தேகம் வரும். ஃபஸ்ட்டு என்னென்ன புக்கெலாம் இருக்கணும் ஒன்று, அது பொதுவாக நியூ ஸ்டூடெண்ட்ஸ் தான் அந்த டவுட் வரும், ஓல்டு சீனியர்ஸ்க்குலாம் அந்த டவுட் வராது. ரெண்டாவது விஷயம், எதை மொதல் படிக்கணும் அப்படிங்கிறதும் டவுட் வரும். அதுக்கப்புறம் என்னென்னா, இதை படிக்கிறோமே ஏன் படித்தாலும் கொஸ்டின் பேப்பரில் அங்கே கேட்கும்போது நம்ம ஸ்ட்ரகிள் ஆகுறோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, நம்ம மைண்ட் செட்டப்பை மாற்றணும். இப்போ அதுக்கு தான் அந்த வீடியோவில் முக்கியமாக வந்திருக்கு. என்னென்னா, 2026களில் இனி இப்படி தான் கொஸ்டின்ஸ் இருக்கும், இப்படி தான் படிக்கணும். அந்த மைண்ட் செட்டப்பை இப்பயே மாற்றிட்டீங்கன்னா, ஏன் இதை நான் எக்ஸாமுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடி கூட சொல்லலாம், ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி? ஏன்னா குரூப் 1 இருக்குது, குரூப் 2 இருக்குது, குரூப் 4 இருக்குது. இதே முன்கூட்டியே இப்பயே இந்த டிசம்பர் எண்டுலேயே உங்களுக்கு அலாட் கொடுக்குறேன்னா, ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர்லேருந்து இந்த மைண்ட் செட்டை மாற்றினீங்கன்னா மட்டும்தான் 100% நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும், பாஸ் ஆக முடியும். அப்போ என்ன சார் அந்த மைண்ட் செட்டை மாற்றணும்னா, ஸ்டைலை மாற்றிருங்க. எப்படின்னா, உதாரணமாக ஒரு ஷெட்யூல் கொடுக்குறேன்னு வைங்க. ஒரு ஷெட்யூலில் +2 அப்படின்னு சொல்லி 4 படம் கொடுப்பேன், 6th அப்படின்னு சொல்லி ஒரு 3 படம் கொடுப்பேன்னு வச்சுக்கோங்க. அது 7 படமாக பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய படமாக எப்படி படிக்கிறது, 6thனா கூட படிச்சிருவோம், +2னா எப்படி படிக்கிறதுங்கிறீங்க. பட் உண்மையான விஷயம் என்னென்னா, ஜெயிச்சவங்ககிட்ட எல்லாத்துட்டையும் போய் கேளுங்க, 6th 7th 8த்தை விட 10th 11th 12th தான் ரொம்ப ஈஸி. படித்தா நம்ம என்ன பண்ணுறோம், 6th லெவலில் படிச்சுட்டு அது மாதிரியே அந்த +1 இருக்கணும்னு எதிர்பார்க்கும் போது தான் அது பெரிய கஷ்டமாக தெரியுது. நீங்கள் இதை ஜஸ்ட் ஃபார் ரீடிங் எப்படி இந்த ஸ்டைலை மாற்றிருங்க. இதெல்லாம் ஒன் ஆஃப் the reading தான். 6வது புத்தகம் 7வது புத்தகம் நீங்கள் படிச்சீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் 4 வேணால் அடிக்கலாம். மொத்தம் டிஎன்பிஎஸ்சியில் 75 ஜிகே வேணால 10 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து வைங்க. அதில் 65 கொஸ்டின் இருக்குது. 65 கொஸ்டின் நான் வச்சிருக்கிற இந்த புக்கில் இருந்தால், இந்த 65 கொஸ்டினில் நீங்கள் 6வது 7வது 8வது மட்டும் படிச்சீங்கன்னா 4 கொஸ்டின் அடிப்பீங்க. அப்போ மிச்சம் இருக்கிற 61 கொஸ்டின் அப்போ நம்ம அடிச்சே ஆகணும். அப்போ எந்த ஸ்டாண்டர்டுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், எந்த ஸ்டாண்டர்டை ரீடிங் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ சிக்ஸ்த்து மனப்பாடம் பண்ண வேணாமா? சிக்ஸ்த்தையே மனப்பாடம் பண்ணிகிட்டே இருக்காதீங்க, சீக்கிரம் +1க்கு வாங்கன்னு சொல்கிறோம். உதாரணமாக 8த்தையே மனப்பாடம் பண்ணாதீங்க, சீக்கிரம் +2க்கு வாங்கன்னு சொல்கிறோம். அதுக்கு அதுக்கு லிங்க் இருக்குது. அப்போ என்னன்னா, ஒரு சிலபஸில் இருக்கிற ஒரு வரியை ஒரு கண்டென்ட்டாக படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலபஸில் ஒரு வரி இருக்கும், என்னது குடியுரிமைன்னு ஒரு வரி இருக்குன்னா அந்த குடியுரிமை எங்கெங்கே இருக்குன்னு தேடி படிக்கிறது எப்படி படிக்கிறோமோ அதே மாதிரி தான் மெயினாக 10th +2ல் படித்தோமான்னு பார்த்துக்கிறோம். ஒரு குடியுரிமைன்னு எடுத்துக்கிட்டால் நெட்டில் போய் படிக்கலாம், எப்படி வேணாலும் படிக்கலாம். அந்த குடியுரிமைங்கிற வார்த்தை ஸ்கூல் புக்கில் மெயினாக +2 புக்கில் இருக்கிற வரியை படித்தோமா? ஏன்னா டேரெக்டாக கட் காப்பி பேஸ்ட் மாதிரி அங்கே தான் எடுத்துடுறாங்க. அது ஒன்லைனரை கேட்காம ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டுறாங்க. அப்போ அதில் இருக்கிற வரி மாறாமல் வரும்போது அந்த +1 +2க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க தான். இப்போ சிம்பிள் கான்செப்ட் பாருங்கள், உங்களுக்கு இப்போ 2 கேட்டகரியாக பிரிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள், அந்த ட்ரிக்கை நான் சொல்கிறேன் பாருங்கள். இது 6th 7th 8th, இது 3 புக்கு இவ்வளோதான். இந்த 3 புக்கை நினச்சா 3 மாதமும் படிக்கலாம், ஒரு வருஷமும் படிக்கலாம் இந்த 3 புக்கை. பட்டு இந்த 3 புக்கை தாண்டி இங்கே பாருங்கள், இந்த கேட்டகரி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த 4 கேட்டகரி தான் உங்களுக்கு 60 கொஸ்டின். ஆக்சுவலாக 10th 10th 9th கொஞ்சம் தான், 10th இந்த 11th 12th, இந்த பாருங்கள் இந்த 12th இந்த 11th history, 12th history, economics, இந்த புத்தகங்கள் மட்டும்தான் கிட்டத்தட்ட 61 கொஸ்டின். நீங்கள் இந்த 3 புத்தகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 கொஸ்டின், அதிகபட்சம் 5 கொஸ்டின் அடிக்க முடியும். அப்போ நான் சொல்கிற வெயிட்டேஜ் புரியுதா? இந்த ஓரமாக வச்சுருக்கேன், இதை ஃபுல்லாக இங்கிட்ட வச்சுருக்கேன். அப்போ இந்த 60 கொஸ்டினை எப்படி ஃபோக்கஸ் பண்ணுங்கிறத ரொம்ப தெளிவாக்கியாங்க. இதெல்லாம் நீங்கள் லாஸ்ட் மினிட்ல 2 முறை படித்தாலும் ஞாபகம் இருக்காது. ஸ்டார்டிங்கில் ஒரு முறை படிக்கணும், அப்புறம் ரிவிஷனில் ஒரு முறை படிக்கணும், அப்புறம் ஒரு முறை படிக்கணும், 3 முறை இதில் எப்படி என்ன வரி இருந்துற போகுது அப்படிங்கிற மாதிரி படித்தாதான் அந்த 61 கொஸ்டின் அப்படி கேப்சர் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சியில் now trend என்னன்னா, வெளியிலேருந்து இப்போ எப்படின்னா சிலபஸ் படி தான், இப்போ நுகர்வோர்னு ஒரு வார்த்தை இருக்குன்னா அப்போ கொஸ்டின் வந்து தேடி எடுக்க போகிறாங்க. அப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுதான் காமர்ஸ் புக்கு. இப்போ இந்த லைன் வச்சுருப்பேன் பாருங்கள், இந்த லைன் வருங்க பாருங்கள், இது வந்து +1 சிறப்பு தமிழ், இது வந்து +1 +2 சிறப்பு தமிழ், இது வந்து +1 +2 ஜாகிரஃபி. இதில் ஒரு 2 கொஸ்டின் போயிடுறாங்க, இதில் ஒரே ஒரு கொஸ்டினுக்காக போகிறாங்க. இது எத்திக்ஸ் சார்ந்து ஒரு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் போயிடுவாங்க. காமர்ஸில் கட்டாயமாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, லாஸ்ட் டைம் கூட கேட்டாங்க. இது சயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து 5 கொஸ்டின் தான். சயின்ஸை பொறுத்தளவுக்கு 5 கொஸ்டின் தான், அதுவும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் சிலபஸ் படி ஒவ்வொன்றையும் எப்படி கேப்சர் பண்ணுங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இருங்க, இந்த சயின்ஸை ஃபஸ்ட்டு நான் சயின்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். யூனிட் 1ன்னு இருக்கும், அதில் போய் பாருங்கள், ஒரு 25 வரி இருக்கும். அதில் இந்த 9th 10th science இருக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய நான் பேஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யூடியூபர்ஸ் என்னைய ஃபாலோ பண்ணுறவங்கள சொல்கிறேன், இந்த 2 புக்கை நீங்கள் நல்லா அந்த சிலபஸ் படி இருக்கிறத தரவு பண்ணாலே நீங்கள் அந்த 5 கொஸ்டினில் 4 கொஸ்டின் எப்படி இருக்கும்னா புக்கில் இருந்து பேஸ்ட் பண்ணியிருக்கோம், ஒரு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் சார்ந்து சயின்ஸு அந்த இஸ்ரோ அந்த சம்மந்தமாக கேட்பாங்க. நான் நினைக்கிறேன் இந்த 4 கொஸ்டின் படிக்க நீங்கள் 6 to 8 வரைக்கும் நீங்கள் படித்து அங்கே போய் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதெல்லாம் தேவையில்லை. அங்கே இருக்கிற இப்போ அளவீடுகள்னு எடுத்துக்கிட்டால் சிக்ஸ்த்தில் இருக்கிற அளவீடுகளை அங்கே இருக்கிற எல்லா மெஷர்மெண்ட் எல்லா விஷயமும் இங்கேயும் இருக்கும், அங்கே இருக்கிற வெப்பம் இங்கேயும் இருக்கும், அங்கே இருக்கிற அணுக்கரு இங்கேயும் இருக்கும். அப்போ டேரெக்டாகவே நீங்கள் நோய்கள் எல்லாமே இங்கே இருக்குது, டேரெக்டாகவே படிச்சிடலாம். அந்த 5 உணவை அசால்ட்டாக விட்டு போகாதீங்க. இனி வர காலகட்டத்தில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் இப்போ கலைச்சொற்கள் படிக்கிறோம், அது இது நிறைய படிக்கிறோம், மரபு சொற்கள், வினை சொற்கள், தொகை சொற்கள் என்னென்னமோ படிக்கிறோம். அதெல்லாம் படிக்கிறதுக்கு அவுட் சோர்ஸ் எவ்வளவோ தேடுறோம். ஒரு 4 கொஸ்டின் 5 கொஸ்டினுக்கு எவ்வளவோ புக்கில் தேடுறோம். அழகாக 4 கொஸ்டின் 5 கொஸ்டின் சயின்ஸை நான் தப்பு பண்ண மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி சார் 9th 10th புக்கில் ஒரு ஒன்றும் இல்லை, இதில் ஒரு 7, இதில் ஒரு 8, 15 டாபிக் இருக்கும். இந்த 15 டாப்பிக்கை ஒரு ஒரு டாப்பிக்கை இப்போ நான் ஷெட்யூலில் கொடுத்துருக்கோம், அமிலங்கார உப்பு கொடுத்துருக்கோம், நோய் கொடுத்துருக்கோம், ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு பாடம் தான். அந்த ஒரு பாடத்தை நீங்கள் 1 வீக்கில் ஒரு மணி நேரம் எடுத்து சயின்ஸுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இப்போ இருந்தே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்போ உங்களை குரூப் 4 ரிசல்ட் அப்போ அசைக்கவே முடியாது, டாப் லெவலில் இருப்பீங்க, டாப் 100ல் இருப்பீங்க. ஸோ சயின்ஸை தயவு செய்து விட்டுறாதீங்க. என்னோட ஒப்பீனியன்னா சயின்ஸை ஒரே நேரத்துலையும் படிக்கவே முடியாது, லாஸ்ட் மினிட்ல படித்தா நினச்சாலும் படிக்க முடியாது. ஸ்டார்டிங்லேருந்தே இப்போ இதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 15 தலைப்பு இருக்குன்னா நான் எடுத்து இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். அந்த 15 டாப்பிக்கை சரவணன் சாரே வந்து சொல்ல சொல்கிறேன். அந்த டாபிக் இருக்குன்னா அந்த டாப்பிக்கை ஒரு வாரத்தில் ஒரு கேம் விளாடுறது, மைண்ட் ரெஃபரன்ஸ்க்காக ஒரு கேம் விளாடுன்னு நினைப்போம்ல, ஒரு சின்னதாக அந்த மாதிரி இந்த ஒரு பாடம் அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போமே. 75% படித்தா போதும், 100% வேணாம். ஏன்னா சயின்ஸ் ரொம்ப ஈஸியாக கேட்டு விட்டுறாங்க. அங்கே போய்ட்டு நம்ம சயின்ஸே தொடலை அப்படின்னு சொல்லி தான் தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த தவறை செய்யாதீங்க. 5 வினான்னு நினைக்காதீங்க. இந்த 5 வினா 4 வினால தான் கவுன்சிலிங்கில் டே 1 டே 2 தீர்மானிக்கிறது. 4 வினா 5 வினா தான். ஸோ சயின்ஸை பொறுத்தளவுக்கு இந்த 9th 10th book போதும். 6th to 8th உங்களுக்கு நேரமும் இருக்காது, அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ட்ரெண்டிங் இல்லை. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டுக்கு தந்தாப்புல மாறிக்காங்க 5 கொஸ்டின் சொன்னனால. ரைட், இது சயின்ஸை பொறுத்தளவுக்கு. அடுத்து என்னன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த 6th 7th 8th. ரைட்டா உங்களுக்கு இது 6th 7th. இப்போ 6th 7th ஏன் இது என்னோட புக்கு வச்சிருக்கேன்னா இது ஸ்கூல் புக்கு தான், மெர்ஜ் பண்ணி போட்டிருக்கோம். ரைட்டா, உங்களுக்கு ஏன் அது வச்சிருக்குன்னா அந்த 6th புக்குன்னு வச்சுக்கோங்க, டேம் டேமாக 3 புக்கு இருக்கும், 7th book 3 டேமாக இருக்கும், நிறையா இருக்கே. அந்த புக்கை நியூ பிகைனர்ஸ்லாம் வரீங்களா, நீங்கள் வர்றவங்களாம் அதை பார்த்தாலே பயமாக இருக்கும். எக்ஸாம்பிள் 1 செகண்ட், நீங்கள் அப்படியே இருங்க 1 செகண்ட். இப்போ பாருங்க, இது வந்து 7th book. இந்த 7th புக்கில் பாருங்க, இப்போ இந்த 3 புக்கு இருக்கா, இந்த 3 புக்கை பார்த்து இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெரிய புக்குன்னு பாருங்க, இது எவ்வளோ பெரிய புக்கு, இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் வந்து இந்த ஜாகிரஃபி, இந்த ஒரு சில இந்த வட இந்திய அரசுகள், ஒரு சில படங்கள்லாம் தேவைப்படாது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணி தான் நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு தந்தாப்புல தான் படிக்கணும். இவ்வளோ தான், இது மட்டுமே போதுமானது தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் இவ்வளவும் படித்தா கூட 2 வினாவும் 3 வினா, 2 வினா, அது என்ன 2 வினா 3 வினா, ரெண்டே ரெண்டு வினா வர்றதுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் இதெல்லாம் நான் 6th படிக்கிறேன், 7th படிக்கிறேன், 8th படிக்கிறேன்னு இதெல்லாம் நான் படித்தேன், எனக்கு எந்த கொஸ்டினும் வரல சார் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு நீங்களாம் உங்களை ஏமாற்றிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்துக்கு தெளிவுபடுத்துவாங்க. யார் ஒரு ஸ்டூடெண்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக சார் நான் எனக்கு அந்த தில் இருக்குது சார், நான் +1 புக்கில் படிக்கிறேன் சார், நான் அந்த வட்டம் வேலை வாங்கணும் சார், நான் 6th 2வது படிக்கிறேன் சார், +1 புக்கில் இருக்கிற இப்போ உதாரணமாக ஒரு குப்தர்கள்னு ஒரு பாடம்னு வச்சுக்கோங்க, நான் 6th படிக்கல சார், நான் ஸ்ட்ரெயிட்டாக +1 என்னால் படித்து அதை புரிஞ்சுக்கிற முடியும், அவ்வளோ கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்குது, அந்த நம்பிக்கை என்கிட்ட இருக்குது, நான் வேலை வாங்கணும், நான் சும்மா வேலை வாங்கக்கூடாது, கவுன்சிலிங்கில் 5வது நாள் 7வது நாள்னு போயிட்டு நான் கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் எடுக்கிற ஆள் கிடையாது, நான் நினச்ச டிபார்ட்மெண்ட்டை மொதல் நாளே போய் எடுக்கணும், சொந்த டிஸ்ட்ரிக்டில் நான் வேலை பார்க்கணும், ஒரு கட்ஸும் ஒரு தில்லும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா +1 புக்கில் டேரெக்டாகவே நான் படிக்கிறேன் சார், வரதை பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் தாட் வச்சுக்காங்க. ஏன்னா ஒரு வரியை கேட்குறாங்க, ஒரு கொஸ்டினை கேட்குறாங்கன்னா அது 6th புக்கில் பேசிக்காக தெரிஞ்சுக்கிட்டால அது இருந்தால் தான், அது இல்லைன்னா மாயம்தான். அப்போ +1 புக்கை நம்ம ஏன் படிக்கலை, அப்புறம் திரும்ப இன்னொரு வருஷம் பிளானர் வரும். இந்த புத்தகங்கள்லாம் பார்க்குறீங்கல்ல, இதுக்கு 2026ஓட க்ளோஸு, அதுக்கப்புறம் 2027 28களில் அப்டேட் பண்ணி நிறைய வெர்ஷன்ஸ் வந்துடும். அதில் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுவாங்க, குறைக்கலாம் கூட்டலாம் என்ன வேணால் நினைக்கலாம். பட் உங்களுக்கு நீங்கள் நினச்சிக்காங்க, உங்களுக்கு சொல்லுவாங்கல்ல ஒவ்வொரு தலைமுறைன்னு சொல்லுவாங்கல்ல, டிஎன்பிஎஸ்சியில் 2019 வரைக்கும் ஒரு தலைமுறை வந்துச்சு பழைய புக்கு, 19க்கு அப்புறம் ஒரு தலைமுறை வந்துச்சு. அந்த இப்போ இந்த தலைமுறையில் நீங்கள் இருக்கீங்கல்ல, இப்போ இந்த ட்ரெண்டு இந்த புக்கு உங்களுக்கு தான் லாஸ்ட், இதுக்குள்ளேயே நீங்கள் படித்து பாஸ் பண்ணி போகிறதுக்கான வேலையை பார்த்துருங்க. ரைட்டாப்பா? ஸோ அப்படி என்ன இந்த 6th book இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த 6th புக்கெல்லாம் எதுக்கு இந்த புக்கை நான் இப்போ காமிக்கிறேன்னா, வித்தின் இங்கே பாருங்க, இதில் இருக்கிற பாடம் இருக்குது பாருங்க, இதில் இருக்கிற பாடம், இதில் இருக்கிறதுல இந்த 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 ஏரியா மட்டும் இருக்குது பாருங்க. இந்த ஏரியா மட்டுமே நீங்கள் நினச்சா ஒரு நாளில் படிக்கக்கூடிய பாடம். இது வந்து பழைய சீனியர்ஸ்க்குலாம் தெரியும், புது ஸ்டூடெண்ட்ஸ் தெரிஞ்சுக்காங்க. ஒரு நாளில் படிக்க வேண்டிய பாடம். 6 பாடம் கொடுத்தாலும் ஒரே நாளில் படிக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு பாடத்தை கொடுத்து ஒரு நாளில் படிங்கப்பா அப்படின்னா ஒரு நாளில் ஒரு பாடத்தை தான் படிப்பீங்க. அதே நேரத்தில் எனக்கு தெரியாத 5 பாடத்தை குடிச்சு நீங்கள் கொடுக்குறேன் படிங்கன்னு சொன்னோம்னா நீங்கள் 4 பாடம் படிப்பீங்க. உங்கள் கெப்பாசிட்டி எப்படிங்கிறது நம்ம அந்த எண்ணத்தில் தான் இருக்குது. ரைட்டா? அவங்கள ஐயோ முடியாது அப்படிலாம் நினைக்காதீங்க. முடியாதுன்னா அது கடைசி வரைக்கும் முடியாதுன்னு தான் இருக்கும். முடியும் சார், நீங்கள் 6th book ஒரே வாரம் கூட கொடுங்க சார், 2 நாளில் இது முழுசாக முடிச்சு காமிக்கிறேங்கிற அந்த தில்லு உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக நீங்கள் பாஸ் ஆயிடலாம். அதுதான் அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வரணும். அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, 1 செகண்ட். அதனால இந்த 6th, இந்த 7th, இந்த 8th இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரீடிங். எப்படின்னா இதில் இருக்கிற கண்டென்ட் முக்கியமா? முக்கியம்தான். இதை படிக்கணுமா? படிக்கணும் தான். ஆனால் இதையே நம்பி எக்ஸாம் ஹாலுக்கு போயிடாதீங்க. அதனால தான் இந்த வீடியோ பதிவு மெயினாக டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டு மாறிடுச்சு. அதில் இருக்கிற விஷயங்களை நாங்களும் வீடியோ கொடுப்போம், நீங்களும் படிங்க, ரீட் பண்ணுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனால் இருந்தாலும் கொஸ்டின்ஸு இங்கிட்டு தான். ரைட்டா? உங்களுக்கு இந்த ஒத்த புத்தகம் தான், இந்த ஒரு புத்தகம் தான் அடித்து பட்டையை கலப்போம் உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில். இந்த புத்தகத்தில் அட்டை டு அட்டை எந்த வரியும் விடாமல், இது எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், கான்ஸ்டியூஷனாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக ஹிஸ்ட்ரியில் மொதல் ஒரு சில படங்கள் மட்டும் தேவையில்ல. ரைட்டா? உங்களுக்கு எல்லாமே இருக்கட்டும். இந்த புக்கு தான் உங்களுடைய ஹீரோ, ஃபஸ்ட்டு ஹீரோ. ஏன்னா கான்ஸ்டியூஷனில் அதிகமான கொஸ்டின் வருது, ஐஎன்எம்ல கொஞ்சம் கொஸ்டின்ஸ் அதிகமாக வரும், தமிழ்நாடு சார்ந்து எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் சிலபஸே ஃப்ரேம் பண்ணியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? இதிலிருந்து கூடுதல் தேவை. இப்போ மத்திய மாநில உறவுகள் பற்றி கேட்குறாங்கன்னா இதுலேயும் இருக்குது, கொஞ்சமாக இருக்கும். அந்த இதுக்குன்னு ஒரு பாடமே இருக்கும், மத்திய மாநில உறவுகள் ஒரு பாடமே இருக்கும். அதுக்காக தான் நம்ம +2 போவோம், அதுக்காக தான் நம்ம +2 போகிறோம். புரியுதா உங்களுக்கு? ஆனால் இதுதான் பேஸ். இந்த புத்தகம் எந்த ஊருக்கு போனாலும், எந்த விசேஷத்துக்கு போனாலும், நமக்கு காய்ச்சல் சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனால் கூட இந்த புத்தகத்தை கையிலே வச்சுக்காங்க. எங்கே போனாலும் இந்த புத்தகத்தை கையில் வச்சுக்காங்க. அட்டை டு அட்டை விடவே விடாதீங்க. 10th book தான். நீங்கள் எப்படி கொஸ்டின் ஸ்டேட்மெண்ட்டாக கேட்டாலும் என்ன செஞ்சாலும் சுற்றி முற்றி வந்து அந்த 10th புக்கில் தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ எது அதை சொல்லுவாங்கல்ல, எது முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? சித்தப்பா வேற, அப்பா வேற. இது அப்பா, இதெல்லாம் சித்தப்பா, ரைட்டா? அடுத்து தான் இது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதை கையில் வச்சுக்காங்க, எப்பயுமே இதை கையில் வச்சுக்காங்க. ரைட்டாப்பா? அடுத்து ஒரு சில பேர் டவுட்டுன்னு கேட்டே இருப்பாங்க, இந்த புக்கு கிளாரிஃபிகேஷன் தானே, 9th book இதுதான். இதில் நிறையா இருக்கும், நிறைய ஜாகிரஃபி அது இதுன்னு இருக்கும். சேஃப்டிக்கு படிச்சுக்கிறேன், சேஃப்டிக்கு படிச்சுக்கிறேன், சேஃப்டிக்கு படிச்சுக்கிறேன். அதாவது ஒரு 40 வயசுக்கு மேலே இன்சூரன்ஸ் போடுறோம்னா உண்மையாகவே நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும் வைக்கும், அது இன்சூரன்ஸ் போட வேண்டியதுதான், ஹெல்த் ஓரியன்டாக மெடிக்கல் செக்அப் பண்ண வேண்டியதுதான். இப்போ ஒரு 10 வயசில் வந்துக்கிட்டு நான் இருந்தாலும் சேஃப்டிக்கு இன்சூரன்ஸ் போடுறேங்கிறது வேஸ்ட்டு தான். ரைட்டா உங்களுக்கு? அது மாதிரி தான் இந்த சேஃப்டிக்கு படிக்கிறேன் சேஃப்டிக்கு படிக்கிறேன்னு டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் எது தேவையோ யூனிக்காக படிங்க. இதில் உங்களுக்கு வந்து எந்தெந்த பாடம்னா அந்த யூனிக்கு தான். அந்த அந்த தொடக்கால தமிழ் சமூக பண்பாடு, பண்டைய நாகரிகங்கள், அதுக்கப்புறம் இந்த பாடம், இந்த 3 பாடமும், அதுக்கப்புறம் இந்த குடிமியல், இந்த பொருளியல், அவ்வளோதான். இது மட்டும் படித்தாலே உங்களுக்கு போதும் தான். நீங்கள் ரொம்ப போட்டு எல்லாம் படிக்கணும், தெரியாமல் படிச்சுக்கிட்டு இருக்கணும் நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய இருக்கீங்க. அதனால் எது தேவையோ அதை மட்டும் படிங்க. 9th book அவ்வளோதான். கொஸ்டின் வருமானம் வரும். இந்த ஒட்டுமொத்த 9th புக்லேயே ஒரே ஒரு கொஸ்டின் வரும். டிஎன்பிஎஸ்சியில் நீங்கள் எப்படி வேணாலும் செக் பண்ணுங்கள், ஒரே ஒரு வினா வரும், கண்டிப்பாக வரும், அல்லது 2 வினா. அது தேவைன்னா அந்த சிலபஸ் படி தான் தேவைன்னா. அப்போ என்னன்னா, ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னா அதுக்கு வெயிட்டேஜ் தெரியணும். இப்போ இந்த புத்தகத்துக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரி இந்த புத்தகத்துக்கு வெயிட்டேஜ் தெரிஞ்சு படிக்கணும். சரி சார், அப்போ ஒரு வினா 2 வினா தானே வருது, அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீ டயத்தில் இதை சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சு வச்சுக்கிறோம். இதுதான் விஷயம். சீக்கிரம் சீக்கிரம் ஒரு வினா 2 வருதுன்னா அதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் சைடில் ஷெட்யூலே கொடுத்தாலும் நீங்கள் சைடில் என்ன பண்ணணும், ஃப்ரீ டைம் கிடைக்க கிடைக்க முடிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த மெயின் புக் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் அப்படியே தொடர்ந்து ரீடிங் ரீடிங் படிச்சுட்டு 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 மைண்டில் ஏற்றி ரிவிஷன் பண்ணி கொஸ்டின் அடித்து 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 நம்மளை நல்ல திறமையை நல்லா மாற்றி வச்சுக்கணும். ஏன்னா ஜிகேல நீங்கள் அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னா, தமிழில் 80 85 அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. 90 வரைக்கும் கூட அடிக்கிறாங்க, அவ்வளோதான். அப்போ என்னென்னா, அங்கே நம்ம அப்படி ஸ்டேஜ் இருக்கும்போது ஜிகேல நம்ம வலிமையை கூட்டி ஆகணும். எல்லாருமே 75 கொஸ்டினுக்கு 50 வினா கிட்ட அடிப்பீங்கன்னு வைங்க, அது பத்தாது. இனி 75க்கு 65 அடிக்கணும். நான் மொத்தமாகவே சொல்கிறேன், 75க்கு நீங்கள் 65 அடித்தா மட்டும்தான் அங்கே ஒரு 85 அடிக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு அப்படியே என்ன 160 கிட்ட இங்கே கொண்டு போய் தள்ளி விட்டுரும். ஏன்னா மேக்ஸ் வேற இருக்குது, மேக்ஸ் 25க்கு ஒரு 20 அடிப்பீங்க, அப்போ 180 கொண்டு போயிடும். இதில் 65 எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமானது. ரைட்டு. இப்போ 9th 10th ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 இந்த 11th politics book இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா அந்த 11th politics புக்கில் உங்களுக்கு 3 பாடம் மட்டும்தான். என்னென்ன பாடம்? உள்ளாட்சி அரசாங்கம், இந்த தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, இந்த தமிழக அரசியல் சிந்தனை, இதெல்லாம் தெரியும், யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. இந்த 3 பாடம் சேர்த்து பாருங்க, 45 பக்கம். எத்தனை பக்கம்? 45 பக்கம். 2 வினா குறைஞ்சது 2 வினா வந்துடும். உள்ளாட்சி அரசாங்கம்னாலே 9th புக்கில் எடுக்கிறத தாண்டி இப்போ நேராக +1லேயே எடுத்துடுறாங்க. அவங்க டஃப் கொடுக்க தான் பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ரைட்டா? உங்களுக்கு இன்னும் அதை தாண்டி போவாங்களான்னா நம்ம எக்ஸ்ட்ராவும் படித்து கொஞ்சம் அவுட் சோர்ஸ்னு வெளியே போய் படித்து வச்சுக்கலாம். பட் இதுதான் மெயின், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு இந்த +2 புக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த +2 புக்லையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை கம்ப்ளீட்டாக படிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இந்தியாவில் கூட்டாட்சி வரைக்கும் இல்லாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில இந்த நிர்வாக அமைப்பு, இந்த 7ஆம் பாடம், இந்த 1 2 பாடத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து படிக்க லைட்டாக ஒரு சின்ன சின்ன முக்கியமானது படிக்க வேண்டியது இருக்குது. இந்த +1 +2 கான்ஸ்டியூஷனும் இந்த 10த்தும் படித்தா 15 கூட அலேக்கா தூக்கிடலாம். ஆனால் ஊழல் தடுப்பு நடவடிக்கைன்னு வருது இல்லை, லோக்பால், லோக் ஆயுக்தா, அந்த நுகர்வோர் அமைப்பு, அதுக்கெல்லாம் கொஞ்சம் நம்ம வெளியே அங்கங்கே படிக்கணும். உதாரணமாக பாருங்கள், இது வந்து +1 +2 காமர்ஸ் புக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல, ஏன்னா வாங்கவும் வேண்டியதில்லை. இந்த +1 +2 காமர்ஸ் புக்கில் இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நுகர்வோரின் கடமைகள்னு இதுலேருந்து போன ஒரு கொஸ்டின் எடுத்திருந்தாங்க. இந்த இதுலேருந்து நுகர்வோருடைய பொறுப்பு, நுகர்வோருடைய உரிமைகள் இதில் சார்ந்து இந்த பாடம். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த புக்கு என்னமோ பெருசாக இருக்கும், ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் இருக்கும். இந்த ரெண்டு பேப்பர் படிக்கிறது நமக்கு கஷ்டமா? நீங்கள் சொல்லுங்கள். இந்த ரெண்டு பேப்பர் அப்படி ஒன்று, இந்த ரெண்டு பேப்பரை படிக்காமல் போய் நம்ம ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணோமா? நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அந்த சூழ்நிலை இன்னும் வரவே கூடாது. அதே மாதிரி லாஸ்ட்டில் இருக்கும், இந்த இதில் இல்லை. அதே மாதிரி கலைச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலைச்சொற்கள் இந்த லாஸ்ட்டில் இருக்கும் ஒரு சிலதெல்லாம் இந்த காமர்ஸ் புக்கில் இருக்கும், ரைட்டா? ஏன்னா வணிகம் சார்ந்த ஒரு விஷயம். அப்போ இந்த கலைச்சொற்களையும் நம்ம சேர்த்து கொஞ்சம் படிச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி +1ல் பார்த்தீங்கன்னா நேர்முக வரி மறைமுக வரி நீங்கள் எங்கே படித்தாலும் அவ்வளோ கிளியராக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இது நேர்முக வரியும் இந்த மறைமுக வரியும் இந்த அழகாக கிளியராக இருக்கும். அப்போ இந்த காமர்ஸ் புக்கில் இதை கட் பண்ணி தரோம், நல்லா ஒன்ஸ் நல்லா படிச்சுக்காங்க. படிச்சுட்டா நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதே மாதிரி அதே காமர்ஸ் புக்கில் இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, +1 காமர்ஸ் புக்கில் வங்கியியல்னு ஒரு பாடம் இருக்கும். பேங்கிங் பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நெஃப்ட்டு RTGSலாம் +1 எக்கனாமிக்ஸில் படிப்போம். அதே விஷயம் எல்லாமே இன்னும் கிளியராகவே இதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஒரு 8 பக்கம் இந்த அதான் இங்கே வெற்றி எங்கே தோல்வி எங்கன்னு சொல்லுவாங்கல்ல வித்தியாசம். இந்த மாதிரி காமர்ஸில் இருக்கிறத அதை கட் பண்ணி அழகாக வச்சு அதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே எப்படின்னா ரிவிஷன் வர்றதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே நான் படிச்சிட்றேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் அந்த வெற்றியாளர். இதுதான் விஷயம், ரைட்டா? உங்களுக்கு அது நம்ம ஸ்டார்டிங்கில் படிக்காமல் கடைசியில் பார்த்துக்கலாம் கடைசியில் பார்த்துக்கலாம்னா படிக்கவும் முடியாது, விட்டுட்டு போயிடுவோம். ஒரு கொஸ்டின் வரும், நம்ம எப்பயும் போல் என்னடா டிஎன்பிஎஸ்சியில் அவுட் ஆஃப் சோர்ஸ், எங்கே ஒரு அவுட் ஆஃப் சோர்ஸும் கிடையாது, எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வச்சுருக்கேன், குரூப்பில் நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு. இப்போ நான் சொன்ன எல்லாத்துக்கும் நான் குரூப்பில் அனுப்புகிறேன். இது ஜஸ்ட் ஃபார் இந்த புக்ஸு பற்றின ஒரு பயம் போகணுங்கிறது தான் மெயின், எதுன்னு தெரிஞ்சுக்கணும் தான். அதுக்கப்புறம் நான் ஒவ்வொன்றையும் ப்ரூஃப் எடுத்து அனுப்புகிறேன். ஏன் இந்த பாடத்தை படிக்க சொல்கிறோம், ஏன் இந்த பாடத்துக்கான அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதை எப்படி நீங்கள் டார்கெட் அடிக்கணும்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பெரிய ஒரு விஷயம், இந்த +1 +2 ஹிஸ்ட்ரி, ரைட்டா? உங்களுக்கு இப்போ ரீசெண்டாகவே 10th புக்கில் எப்படி INM கேட்குறாங்களோ அதே மாதிரி +2 புக்லேயும் அங்கே போய் டச் பண்ணிடுறாங்க தேவைக்கு உள்ளதை. அதுக்கப்புறம் ஏன்னா தமிழ்நாடு சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இது +1 ஹிஸ்ட்ரி, இது வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு சார்ந்த சில பாடங்களும் இருக்குது. பட் இந்த ரெண்டு புக்கு படிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம் பொதுவாக எல்லாரும் சொல்கிறது. ஆனால் அப்படி நினைக்கிறவங்கனால தான் அது ரொம்ப டிலே ஆகுது. இந்த ரெண்டு புக்கு படிக்கிறதா சார் ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்கிறவங்க தான் ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. அதனால் இனிமேல் மைண்ட் செட்டை மாற்றிக்காங்க. இந்த ரெண்டு புக்கில் இருக்கிறத நான் கதையாக படிக்கிறேன். நீங்கள் எடுத்தோன்னே இயரை மனப்பாடம் பண்ணுறது, எடுத்தோன்னே எந்த இடம்னு அதெல்லாம் தேவையில்ல. என்ன சண்டை நடந்துச்சு, உனக்கு என்னையா பிரச்சனை, நீ என்னையா சுதந்திரம் கொடுக்க மாட்டுற, நீ இங்கே வரையா, இங்கே ஹிஸ்ட்ரி வரையா, டெல்லி சுல்தான் என்னப்பா உனக்கு எந்த ஊருதே வேணும், எத்தனை ஊர், சரி நீ பிடிச்சிட்ட, அப்புறம் யார் உங்கள் அப்பா வந்தாரா, அப்புறம் யார், சரி உங்கள் மையன் வந்தாரா, என்ன நடக்குது, மராத்தியர் அப்பா சிவாஜி உனக்கு என்னப்பா வேணும், உங்கள் அப்பா அம்மா யாருப்பா, என்னப்பா இந்த ஏரியாவில் சண்டை ஓடுறியா, ரைட். அந்த கதையை உள்வாங்குங்க. அந்த கதையை உள்வாங்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற நிகழ்வுகளையும் அந்த இயர்ஸையும் பாருங்க.
அப்படின்னா இந்த 2 புக்கு ஈஸி தான். இருக்கிறதுலையே வெயிட்டான புக்கு இந்த 2 புக்கு தான். இந்த 2 புக்கு படிச்சு தான் ஆகணும். இப்போ +1ல என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 2 லெசன் மட்டும் தான், 4 5 லெசன் மட்டும் தான் ஸ்கிப் பண்ண வேண்டியது வரும். நான் அது உங்களுக்கு மார்க் பண்ணி தரேன். மிச்சம் எல்லா லெசனும் படிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா +2 ஹிஸ்ட்ரியில் ஒரு இந்த பேலன்ஸ் 7 பாடமும் 8 பாடம் மட்டும்தான் மொத்தம். இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 பாடம் படிப்பீங்க. இந்த 7 பாடம் படிச்சிருப்பீங்கல்ல, இந்த 8ஆம் பாடம் 9ஆம் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக்ஸு கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி ஒரு சில கண்டென்ட் டச் பண்ணும். அதனால் நம்ம கடைசி நேரத்தில் படிக்கவே மாட்டோம். நம்ம படிச்சுட்டு போனால் மட்டும்தான் ரொம்ப நல்லது. ரைட்டா சார்? இவ்வளவும் எப்படி சார் நான் படிப்பேன் அப்படின்னா இந்த டிவைட் பண்ணுற மெத்தட் தெரியணும். நான் ஷெட்யூல் அழகாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். அழகாக கான்ஸ்டியூஷன் போட்டுட்டு அந்த 10th 12th கொடுத்துருப்பேன். அந்த சிஸ்தெல்லாம் சும்மா பேருக்கு நீங்கள் அதை போடலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கோச்சுக்கிருவீங்க. சிஸ்தை விட்டாரு, சிஸ்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம் இருக்குது, ரைட்டா? அதை விட்டுட்டாரு அப்படின்னுவீங்க. அதில் சும்மா பேசிக்காக தான் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு 4 வரி இருக்குது. அந்த வரியை நம்ம எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிட்டா சிஸ்து முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். அதுக்காக நம்ம சிஸ்து நான் படித்து அப்புறம் தான் +1 வருவேன் +2 வருவேன் இப்படி நீங்கள் மொதல் அந்த மைண்ட் செட்டை மாற்றிருங்க. சிலபஸில் இருக்கிற வரி எங்கே இருக்கோ கவர் ஆகி படித்தாலும் 10th 12th தான் கொஸ்டின் இருக்குன்னு தெரிஞ்சுக்காங்க. எக்கனாமிக்ஸு இருக்கிறதுலே கனமான புக்கு எக்கனாமிக்ஸு. இது +1 +2 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறது. நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, நம்ம போட்டித் தேர்வுக்கு படிக்கிறோம், இவ்வளோ தான் படிக்கணும். எக்கனாமிக்ஸில் 20 கொஸ்டின் போட்டிருப்பாங்க. ஆனால் இது மட்டுமே போதாது. இதை சார்ந்து நடப்பு நூல் சார்ந்தும் இந்த தமிழ்நாடு சார்ந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த தமிழ்நாட்டு சார்ந்த பொருளாதாரம் புவியியல் சார்ந்து படிப்போம்ல, அதில் தான் எக்ஸ்ட்ரா கொஸ்டின்ஸ் வரும். அப்போ எக்கனாமிக்ஸ்னால் இவ்வளோ தான். நீங்கள் ஸ்கூல் பையன் மாதிரி நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, இவ்வளோ படிக்க வேண்டியதில்லை. ஏன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் அவ்வளோ இது கவர் ஆகும். தேவையானதை மட்டும் கவர் பண்ணுங்கள், அவ்வளோதான் போதுமானது. இதில் இருக்கிற ஒன்று தெரிஞ்சுக்காங்க, எக்கனாமிக்ஸில் இருக்கிற டேட்டா கட் காப்பி பேஸ்ட் தான் பண்ணுறாங்க. நீங்கள் கொஸ்டின் எடுத்து பாருங்கள். ஆனால் எக்கனாமிக்ஸை புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சியில் ஐஎன்எம்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, ஆன்சன் மில் கொடுக்குறாங்களோ, ஆன்சன் மில்லில் 3 4 வருது. பட் இந்த எக்கனாமிக்ஸு கான்ஸ்டியூஷன் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இது இப்போ ரீசெண்ட் டிஎன்பிஎஸ்சியில். ரைட்டு. அப்போ ஜாகிரபி அடுத்து, இந்த 10th ஜாகிரபியே போதுமானதுன்னு நினச்சாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜாகிரபியில் +2 புக்கில் அந்த இனம் மொழி குழுக்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மக்கள் தொகை புவியியல் இதெல்லாம் படிச்சு தான் ஆகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் தொகை புவியியல் மனித குடியிருப்புகள் இருக்குல்ல, ஜஸ்ட்டு ஒன்ஸ் முக்கியமானது மட்டும், எப்படி சொல்கிறேன்னா நான் கட் பண்ணி தரோம்ல, அந்த முக்கியமானதை மட்டும் நல்லாவே படிச்சிருங்க. 2க்கு 3 முறை படிச்சிருங்க. இன்னைக்கு யார் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் +1 +2 யாராவது முடிச்சிட்டுன்னு கூட சொன்னால், +1 +2 புவியியலே நீ படிச்சிட்டியா அப்படின்னுவாங்க. புவியியலே படிச்சிட்டானா இருக்கிறதே 10 பக்கம், அந்த 10 பக்கத்தை படித்தா அவ்வளோ வேல்யூ அதிகம். புரியுதா உங்களுக்கு? நான் 10th மட்டும் படிச்சுட்டு போவேன் அப்படிங்கிறது தேவையில்லை. அதே மாதிரி எத்திக்ஸ் புக்காக இருக்கட்டும், அதே மாதிரி காமர்ஸ் புக்காக இருக்கட்டும், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஒரு நிமிஷம் அந்த க்ளோஸ்அப் காமிங்கவே. இந்த புக்கு இருக்குது பாருங்கள், இது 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 இதெல்லாம் உங்களை ஒரு 5 கொஸ்டின் சுத்த விடுறதுக்காக இந்த புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த கொஸ்டின் ரைட்டா, இந்த ஏரியா தான் 50 கொஸ்டின் அப்படியே அழகாக வரும். இது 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 இதான் 50 வினாக்கள் அப்படியே கட் காப்பி பேஸ்ட் மாதிரி வரும். இந்த ஏரியாவில் ஒரு 4-5 வினா வரும், அவ்வளோதான். இதில் வந்து 4 5 ஒரு 6 வினா வரும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பட் இதில் இருக்கிற கண்டென்ட் எல்லாமே அதில் இருக்குது. ரைட்.
இதில் இருக்கிற எல்லா கண்டனும் அதில் இருக்குது. ஆனால் இதில் சில யூனிக்கான பாடம் இருக்குது. யூனிக்கான ஒரு சில பாடம் இருக்குது. ஒரு 6 பாடம் இருக்குது. அந்த நான் எடுத்து தருவேன். அந்த பாடம் இதில் கூட இருக்காது. அந்த பாடம் இதில் கூட இருக்காது. அப்போ அந்த பாடத்தை அங்கேருந்து அந்த கொஸ்டின் எடுப்பாங்கிறதுக்காக நல்ல தரமாக படிச்சுக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். இந்த மாதிரி புக்கை வச்சு நீங்கள் அழகாக ரேக் மாதிரி அடுக்கி வச்சு எதை நம்ம ஃபஸ்ட் படிக்கணும், எதை செகண்ட் படிக்கணும், எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நம்ம அந்த +1 +2 பார்த்தாலே பயமாக இருக்கே, தொடுவுமா வேணாமான்னு நினச்சிக்கிட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போனால் அந்த ரிசல்ட் எப்படி நமக்கு உறுதியாகும்? அது உறுதியாக ஆகாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு இடத்துல இப்படி தான் பேஸ்மெண்ட் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும். ரைட்டா உங்களுக்கு? ஸோ இதுதான் புக்ஸ் சம்மந்தமானது. அண்ட் மோர் தென் இந்த புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த புக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த புக்ஸ் ஏதாவது தேவை உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் இல்லைன்னா முதல் ஸ்கூல் புக்கை ரெடி பண்ணிடுங்க. இல்லை நம்ம வெப்சைட்டில் கூட வாங்கிக்காங்க. நம்ம வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், அதோட கிளிக் பண்ணி வாங்கிக்காங்க. இல்லையா ரெடி பண்ணுங்கள். ரெடி பண்ணி மொதல் புக்ஸை ஸ்டாண்டர்டாக வச்சுக்காங்க. அது இல்லை ஸ்கூல் புக்கு தான் மெயின். அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் சோர்ஸு நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த வீடியோ பதிவு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தத்தில் டிஎன்பிஎஸ்சி ட்ரெண்டுக்கு தந்தாப்புல நீங்கள் உங்கள் ஸ்டைலை மாற்றணும். +1 +2 தான் உங்கள் உயிர் நாடியாக மாறணும். 10th book உங்களுடைய தாய் மாதிரி, எங்கே போனாலும் கையில் வச்சுக்காங்க. இந்த ஏரியாவில் மட்டும் நீங்கள் சார் நீங்கள் கொடுங்க சார், நான் ரெடி சார், நீங்கள் அதை நடத்துங்க சார், இதை படிக்க வைங்க சார், இதை டெஸ்ட் கொடுங்க சார், +1 தான் சார் என் உயிர் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்கள் ரிசல்ட்டை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் அந்த ஏரியா பயந்தீங்கன்னா நீங்கள் அடுத்து வரப்போகிற புது சிலபஸ்ஸு அந்த புக்குகளுக்கு நீங்கள் திரும்ப திரும்ப அப்டேட் ஆகிற பேரில் ப்ரெஷர் ஏறி பெரிய தலைவலி தான் உங்களுக்கு. அதனால தான் ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி உங்களை கேட்டுக்கிறோம். இதுக்கு தகுந்தாப்புல அடாப்டேஷன் ஆயிக்காங்க. அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த விஷயம் பார்ப்போம். So thank you to all, thank you.